அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். tamil nadu அரசியல் ரொம்ப நாளாக ஒரு ஒரு பத்து நாளாக டல்லாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பரபரப்பை ஏற்படுத்த அப்பப்போ வெடிகுண்டு போட்டுக்கிட்டு இருக்க Annamalai லண்டன் போயிட்டாரு, சிஎம் வந்து ஃபாரின் போயிட்டாரு.
சிஎம்மும் போயிட்டாரு. ஆமாம், கரெக்டு.
இப்படி எல்லா தலைவர்களும் போனதுனால ஒரு ஒரு டல்னஸ் இருந்தது.
ஆமாம் ஆமாம், இல்லை கரெக்டு.
திடீர்னு thirumavalavan ஒரு அரசியலில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார்.
ஆமாம்
நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், மது ஒழிப்பு மாநாடு, கள்ளக்குறிச்சியில், அதாவது சாராய சாவு நடந்தது இல்லையா, அங்கே நடத்துகிறோம் அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதாவது காந்தி பிறந்த நாள் நடத்துகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
இதில் வந்து எல்லா கட்சிகளையும் நாங்கள் அழைக்கிறோம்.
அழைக்கிறோம்.
அதாவது சாதி மத கட்சிகளை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா கட்சிகளையும் இதில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் இருக்கிறது திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு கூட போவார். இருந்துக்கிட்டு இவர் வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தது தமிழக அரசியலில் பெரிய ஒரு பேசு பொருள் ஆயிட்டு.
இல்லைப்பா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது நீங்கள் வந்து மது ஒழிப்பு விஷயத்தில் எல்லா கட்சிகளும் ஒன்றா தான் இருக்குது.
ம் ம்
திமுகவும் மதுவை ஒழிக்கணும், அதுக்கு கால நிர்ணயம் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது திமுகவுடைய தரப்பு.
ம் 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 ம்
இப்போ எதிர்கட்சிங்கிறதுனால தி அண்ணா திமுக என்ன சொல்லிட்டு இருக்கு, மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது ரெண்டு இந்த விஷயத்தில் யாருக்குமே, ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரம்ங்கிறத விட நிதி நெருக்கடியை வந்து கை கொடுக்குறது தான் டாஸ்மாக்.
ஆ ஏன் மத்திய அரசும் கையை விரிச்சுக்கிட்டு நிக்கி.
என்ன அதில் வந்து எல்லாத்துக்குமே ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால வேறு வழி இல்லை.
ம் ம்
ஸோ thirumavalavan வந்து நீங்கள் இப்போ இல்லை, நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து திமுகவோட ஒரு டச்சில் எப்படி சொல்கிறது, உரசலோடு தான் இருந்தார்.
ம் ஒரு உரசல் போக்குல.
அவர் என்ன காரணம்னா, அவர் வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று கேட்டார்.
ஆமா
பொது தொகுதி கண்டிப்பாக எனக்கு வேணும், எனக்கு ரெண்டு தொகுதி கொடுங்க, அது இல்லாமல் பொது தொகுதி எனக்கு ஒன்று வேணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார்.
ஆமா வேணும். ஆமா, அதான் பர்டிகுலரா கள்ளக்குறிச்சி அல்லது பெரம்பலூர்னு கேட்டார்.
பட் ஆமாம் ஆமாம், ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு இருந்தார்.
ஆமா ஆமா. ம்
ஆனால் திமுக வந்து கடைசி நேரத்தில் என்ன சொல்லிட்டாங்க, எல்லாத்துக்கும் கடந்த தேர்தலில் கொடுத்த மாதிரி தான் இந்த முறையும் கொடுக்குறோம், அதனால உங்களுக்கு மட்டும் கூடுதலாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் கூட்டி கொடுக்க முடியாது. ம் ம் ம்
பட் ஆனாலும் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து தனி சின்னத்தில் தான் நிற்போம், உதயசூரியன் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி பானை சின்னமும் வாங்கி ஜெயிச்சிட்டார்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்,
ஜெயிச்சு கிட்டத்தட்ட மாநில அரசு இது தேர்தல் அங்கீகாரத்தை வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
அங்கீகாரமும் வாங்கிட்டாரு.
ஸோ அதனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ஒரு பெரிய லெவலில் நம்ம வந்து திரும்ப சீட்டு வாங்க, ஆமாம் சட்டசபை தேர்தலில் நல்ல லெவலில் சீட்டு வாங்கியே ஆகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார்.
ம் அதாவது சட்டசபை தேர்தலில். ம் ம் இல்லை, போன தடவை அவங்களுக்கு ஆறு சீட்டு தான் கொடுத்தாங்க, அதில் நாலு ஜெயிச்சாங்க.
ஆறு சீட்டு கொடுத்தாங்க. ஆமாம்,
அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள், மதிமுக எல்லாருக்குமே தலா ஆறுன்னு கொடுத்தாங்க.
பட் இவர் இந்த முறை என்ன சொல்றாரு, காங்கிரஸுக்கு ஈக்குவலாக, அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு ஈக்குவலாக இருக்கிறது நாங்கள்.
ம் ம் ம்
ஸோ எங்களுக்கு காங்கிரஸுக்கு ஈக்குவலாக கொடுக்கலனாலும் அதுக்கு ஒட்டி நாங்கள் தரணும், எங்களுக்கு வேணும்.
ம்
ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொடுத்தாங்க.
காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்து ஆ
பட் அதுக்கு ஒரு அவர் ஏற்கனவே டிமாண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு அறிவிப்புன்னு ஒரு எல்லாத்துட்டையோட பரவலாக அரசியல் பார்வையாளர்களும் சரி விமர்சகர்களும் அதே தான் சொல்கிறாங்க.
ம் பார்வையாளர் சொல்கிறாங்க. ஆ
என்ன காரணம்னா, எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, திமுக மட்டுமே எங்களுக்கு வழி இல்லைங்க, எங்களுக்கு வந்து அண்ணா திமுக ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவர்
ம். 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 ஒரு திமுகவுக்கு இது ஒரு சிக்னல்.
சிக்னல் பார்த்துக்கோங்க, நீங்கள் சரியாக இல்லை, எங்களை நீங்கள் அனுசரித்து போகலன்னா நாங்கள் வேறு மாதிரி முடிவெடுப்போங்கிறது மாதிரி தான்.
ஆ. ஆ. ஆ.
பட் thirumavalavan இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா திமுக வேறு மாதிரி முடிவு எடுப்பாங்க.
ம்.
அது பெரிய கட்சி, அவங்க கட்டமைப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் வேலைகளே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ம். ம். ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு அணியிலேருந்து மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா புதுசாக பொது உறுப்பினர் ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எல்லா லெவலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால் திமுக election ஒர்க்கே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் thirumavalavanுடைய இந்த ஒரு மிரட்டல் அப்படி தான் சொல்லணும்.
ம். ம்.
மிரட்டல்லாம் வந்து திமுகவை வந்து பெருசாக பாதிக்காது.
ம்.
பட் ஆனால் திமுக அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கல எடுத்துக்கல ஏன்னா thirumavalavan சாதாரணமாக சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க.
எடுத்துக்கல. ம். ம்.
என்ன காரணம்னா அண்ணா திமுக பெருசாக ரியாக்ட் பண்ணலை.
ம்.
ஜெயக்குமார் என்ன சொல்றாரு,
இல்ல, ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, வரவேற்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை டக்குன்னு ஒன்று என்ன பொதுச்செயலாளர் சொல்லியிருக்கணுமே.
ஆ.
ஏன்னா இவர் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகளோட தலைவர், அவர் சொல்றாரு அதிமுக வரவேற்பு இது அழைப்புன்னு சொல்றாரு.
ஆமா. ம்.
உடனே பொதுச் செயலாளர் ரியாக்ட் பண்ணியிருக்கணும்.
ம். ஆ.
என்ன சொல்லிருக்கணும், அதிமுக கலந்து கொள்ளும்னு சொல்லணும்.
நான் வரேன். ஆ.
பட் இன்னைக்கு வழக்கம் போல எடப்பாடி ஜெயக்குமாரை வச்சு இல்லை இல்லை இது தலைமை தான் முடிவெடுக்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
ஒருவேளை அதிமுக தலை கலந்துக்கிட்டா திமுகவோட நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறி தான்.
ம். இல்ல இல்ல அந்த இது இந்த இவங்க மாநாடு நடத்துறது மதுவை ஒழிக்கணும்.
ரைட்டு,
இப்ப மது வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறது திமுக அரசு.
சரி,
அந்த அரசை எதிர்த்து தான் அந்த மாநாடு நடக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுல திமுக கலந்துக்காது. திமுக கலந்துக்காது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக அங்க போகும்.
ஆ இல்லை அதுதான் நீங்கள் அதாவது இவங்க என்ன நினைக்கிறாரு ஒரு thirumavalavan, சாதிய மத அமைப்புகள் இல்லைன்றப்ப அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்கிறாரு, பிஜேபியை சொல்கிறார், அதானே மறைமுகமாக சொல்கிறாரு.
ம். சொல்றாரு. ஆமா ஆமா ஆமா.
அப்படி பார்க்குறாரு. அப்படி பார்க்குறப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வேண்டாம்னு நினைக்கிறாரு.
ம்.
ஏன்னா அவங்க அவர் கூப்பிட்டாலும் அவங்க வரப்போகிறது இல்லை, அது ஒரு நிலைமைன்னு வச்சுங்களேன்.
இல்ல. ம். ம்.
பட் வேணுங்கிட்டே தான் இப்போ அதிமுக அவர் கூப்பிட்ட மாதிரி தெரியுது. இது இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீ மற்ற எல்லாத்துலேயும் இவர் முதல்வரை தான் கூப்பிடுவார், ஸ்டாலின்ட்ட தான் பேசுவார்.
ம். ம்.
பட் இந்த முறை அந்த அவர் கூப்பிட்டதை வந்து திமுகவில் இன்னும் முதல்வர் வந்து அங்கேருந்து வரல, ஆமாம் வரல.
ம். வெளிநாட்டுல இருந்து வரல. ம்.
பட் இவர் ரியாக்ட் பண்ணது வந்து சரியா இல்லை. யார் உதயநிதியிட்ட கேட்குறப்ப இது சம்மந்தமாக அவங்க ரெண்டு பேரும் தான் பேசியிருக்காங்க, நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணுன்ட்டார்.
ம். ஆ. ஆமா.
நீங்கள் அதிமுக அவர் கூப்பிட்டுருக்காரு, அதிமுக தாங்க பதில் சொல்லணும், இதை ஏன் நான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது பட்டும் படாமையும் ஒரு விரக்தியாக தான் பேசுனார்.
ம். ம்.
அந்த ஒரு வார்த்தை ஏன் ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல,
ஆமா ஆமா ஆமா. ம். அதாவது திமுக இந்த thirumavalavan கருத்தை ரசிக்கல.
ரசிக்கலை, அவங்க ரசிக்கலை.
ஆ. ம்.
ஸோ அதனால் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக அமைச்சர்கள் லெவல்லையோ பெரிய நிர்வாகிகள் யாரும் போக மாட்டாங்க.
ம். ம்.
அதில் மட்டும் மாற்றம் இல்லை.
ம்.
கட்டாயம் தான் போக ஆக வேண்டும். கட்டாயம்னா நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம யாராவது ஆலந்தூர் பாரதி மாதிரி யாராவது ஆட்கள் இருக்காங்க பாருங்க, அதே மாதிரி அமை அமைச்சர்கள் இல்லாத ஆட்கள் யாராவது போகிறதுக்கான பொறுப்பில் இருக்கிறவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க போ இருக்கு. ம்
ஆனால் thirumavalavan வந்து இந்த விஷயத்தினால திமுக கொஞ்சம் உஷார் ஆகுது கண்டிப்பாக.
ம் ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் டைமில் thirumavalavan ஒரு முடிவு எடுத்தாருன்னா கஷ்டம்.
ஆமா ஆமா.
இப்போ கிட்டத்தட்ட அவரும் ஒரு ஒன்றரை ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை விட்டார்.
ம் ஆமா.
ஸோ அதனால் இனிமேல் ஜாக்கிரதையாயிரும் திமுக.
ம் இல்லை, இப்போ இவங்க அதிமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் இருபத்தாறுல கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு
இந்த விஷயம் வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இவங்க நினைக்கிற மாதிரி இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்துருவாங்களா அதிமுக?
ஆ ஆ இல்லை, கொடுத்துட்டாங்கன்னா போயிடுவாரா?
இல்லை இல்லை இல்லை, அப்போ நாலு சீட்டு கொடுக்குறப்ப அவர் போகலையே.
ஆ ம் ம்
இங்கே பாராளுமன்ற தேர்தலில் நாலு சீட்டு அதிமுக தரேன்னு சொன்னப்பே அவர் போகலை.
ம் தெரியும்.
என்னென்னு அவருக்கு கள நிலவரம் தெரியும்.
ம்
ஏன்னா நீங்கள் இருபத்தஞ்சி சீட்டு இல்லை முப்பது சீட்டு வாங்கினாலும் ஜெயிக்கணும்ல.
தோத்து போயிட்டா முப்பது தோத்து போயிட்டா ஜெயிச்சாரு.
தோற்று போயிட்டா நீங்கள் ஆறில் வாங்கி நாலு ஜெயிச்சவர், நீங்கள் ஒரு இருபது சீட்டு வாங்க அதிமுக கொடுக்குதுன்னே வைங்களேன், அந்த சீட்டில் வாங்கி அதே மாதிரி மூணு நாலு சீட்டு ஜெயிச்சுட்டு மற்றெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டா அது கட்சிக்கு லாபம் இல்லை.
ம் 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 என்ன லாபம்? ஆ
ஏன்னா கண்டிப்பாக இவர் பானைங்கிறத முடிவு பண்ணிட்டாரு.
ம் ம்
ரெட்டலையில் நிற்க போகிறதில்ல. அதிமுக போனாலும் சரி திமுக போனாலும் உதயசூரியன் போக போகிறதில்ல.
ம் ம்
பானையில் தான் நின்று ஆகணும் அவர். ஏன்னா மாநில அங்கீகாரம் பெற்றுட்டார்.
ம்
ஸோ பானை சின்னத்தில் நிற்கிறப்போ கண்டிப்பாக கஷ்டம் அவருக்கு. அதனால் சும்மா ஒரு மிரட்டி பார்க்கறதுக்கு ஒரு மிரட்டல் தோணியில் தான் அவர் ஆரம்பிச்சிருக்காருங்கிறது தான் திமுக சீனியர்களுடைய அனுமானமாக இருக்குது, அனுமானமாக இருக்குது.
இல்லை, அதாவது இருபத்தாறு சட்டசபை தொகுதியில் நான் பழைய ஆறில் நிற்க மாட்டேன், எனக்கு சீட்டை கூட்டுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறாரு.
கூட்டுங்க அப்படிங்கிறது ஒரு சிக்னல் இது, அவ்வளோதான்.
ஆ
இது இவர் சிக்னல் பண்ணாருன்னா நீங்கள் அரசியலில் உங்களுக்கு தெரியும்ல, ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ் இல்லை வேற ஒரு கட்சியை வச்சு பேச வைப்பாங்க.
ம் ம்
திருமாவளவனுக்கு எதிரான சில விஷயங்களை பண்ணுவாங்க.
ம்
இப்போ நீங்கள் காங்கிரஸ் ஏதாவது டிமாண்ட் பண்ணணும்னு சொன்னால் தானே அவங்க ராஜ்நாத் சிங்கை வச்சு நீங்கள் ஃபங்க்ஷன் எப்படி திமுக நடத்துச்சு.
ம்
நீங்கள் காங்கிரஸ் வந்து வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு அவங்க காட்டுறாங்கல்ல.
இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ திமுக எடுத்த ஒரு முடிவு மாதிரி தான் இன்னைக்கு திருமா எடுத்திருக்க ஒரு முடிவு.
ம் ம் ம்
நீங்கள் திமுக சரியா, அதாவது நீங்கள் திருமா ஒரு மாதிரி சரியா இல்லைன்னா திமுக பாட்டாளி மக்கள் கட்சி பக்கத்துக்கு நெருங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ல.
ம் வாய்ப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பாமா பாமக வந்து இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்குது, எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்கு.
ம் இருக்கு. எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் திரும்ப வந்து ஒதுங்கினாருன்னா அடுத்த ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது.
அவங்களுக்கு இருக்கு.
ஸோ அதனால் அவ்வளோ திமுகவும் அவ்வளோ ஈஸியெல்லாம் அவ்வளோ
இவருக்கு எப்படி வடக்க செல்வாக்கு இருக்கோ அதே மாதிரி பாமகவுக்கும் வடக்க செல்வாக்கு இருக்கு.
பாமக இருக்கு. ஆமாம், நீங்கள் அதனால்
அதாவது இவர் போனாலும் அதை ஈடு கட்டுறதுக்கு மாதிரி பாமக அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தெளிவாக இருக்கும். அதனால் திருமாவுடைய பாட்சா இந்த விஷயம் பலிக்காது அப்படிங்கிறது தான் திமுக உள்ள ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடாக தான் இருக்குது.
ம் பலிக்காது. சரி, எடப்பாடி இப்போ வந்து மீண்டும் பாஜக பக்கம் ஒரு ஒரு சார்பு நிலை எடுக்கிறாருங்கிற மாதிரி ஒரு
ஆமாம் ஆமாம், இப்போ இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சமீபமாக ஒரு வார காலமாகவே இது பிஜேபியை எகென்ஸ்டா யாரும் பேச வேணாம், பிஜேபிக்கு எதிராக கருத்தை சொல்லக்கூடாது, விஜயை பற்றியும் கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறார்.
ம் ம்
ரெண்டு விஷயத்துலையும் அவர் சொல்லி வச்சிருக்காராம்.
ஆ
ஆமாம், அப்படின்னா அவர் என்ன ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு தெரியல.
தெரியல.
ஆமாம், ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
ம் எடப்பாடியை அரவணைக்கணுமா?
ஆரம்பிக்கணும் அவங்க ஒரு மாதிரி முடிவெடுத்து
எடப்பாடியை நாங்கள் விட்டு இழந்து விட தயாரில்லை.
தயார் இல்லைங்கிறாரு. அப்படி பார்த்தா அது என்ன கணக்குனே புரியல, ஒன்றும் புரியல.
ஆமா, தெரியல.
பாப்போம், நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன டிசம்பர் வரைக்கும் இப்படி தான் ஓடும்.
ம்
ஏன்னா என்ன நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் பரபரப்புக்கு என்ன Annamalai வரலையே, அவர் வரணும், வந்ததுக்கப்புறம் தான் எல்லா மாற்றங்கள் இருக்கும்.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamilnews உடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் நான் செந்தில்வேல்.